Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னா 3/3/2025 திங்கட்கிழமை. சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக அமையும். நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரிடிக்ஷனுங்கிறது 12 ராசிக்குமே சேர்ந்த மாதிரி கொடுக்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நம்பர் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாபத்தையும் மிகப்பெரிய ஒரு லக்கியையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர்கள் கொண்டு வரோம். அது போக இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இது வந்து முழுக்க முழுக்க ஜோதிட வாயிலாக வரக்கூடிய கோச்சார பலன்கள், அதாவது கோச்சார சந்திரன் சொல்லுவாங்க. அந்த கோச்சார பலன்கள் மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். அதை பேஸாக வச்சுது. ஏன்னா பொதுவான பலன்கள் இது 12 ராசிக்கும் பொதுவான பலன்கள் கோச்சார பலன்கள். சரிங்களா? இதை பேஸாக வச்சு இதுக்கு மேலே உங்களுக்கு ஏதாவது தேவைப்படும் அப்படின்னா உங்களுடைய லக்கணம் சார்ந்தான இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? இது முழுக்க முழுக்க உங்களுடைய ராசியை மட்டுமே அடிப்படையாக வச்சு கணிக்கக்கூடியது. ராசியை மட்டுமே வச்சு கணிச்சோம் அப்படின்னா பொதுவான பலன்கள், எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய பலன்கள். சரிங்களா? அதாவது லக்கணத்தை பேஸாக வைக்கணும்னா ஒரு தனிப்பட்ட நபருடைய லக்கணத்தை பேஸாக வைத்து கணிக்கக்கூடியது அது வேற. இது கோச்சார பலன்கிறது இது வேற. ரெண்டையும் போட்டு மிஸ் பண்ணக்கூடாது. அது வேற, இது வேற. சரிங்களா? கோச்சார பலன்கிறது வேற, லக்கணத்தை பேஸாக வச்சு கணிக்கிறது வேற. சரிங்களா? ஓகே, வாங்க இன்றைய நாள் என்ன மாதிரியான நாளாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு மேசத்துலேருந்து மீனம் வரைக்கும் 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர்கள் கொண்டு வந்திருக்கோம். இதில் உங்களுடைய நம்பர்கள் என்னங்கிறத நீங்கள் பார்க்கறது மூலியமாக உங்களுடைய அதிர்ஷ்டத்தை நீங்கள் பெருக்கிக்க முடியும். இன்றைய நாளை ஒரு சிறப்பான நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். சரிங்களா? அந்த வகையில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் வெண் மஞ்சள். சரிங்களா? இன்றைய நாள் மேச ராசிக்காரங்களுக்கு தடைகள் விலகும் நாளாகவும் புரிதல் உண்டாகும் நாளாகவும் மாற்றமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்துகிட்டு இருந்த எல்லா விதமான புரிதல்களும் ஏற்படும். உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான நாட்கள் கிடச்சி இன்றைய நாளில் உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் ஏதாவது ஒன்றை கம்யூனிகேஷன் பண்ணணும் அப்படின்னா இன்றைய நாளில் அவங்களுடைய விவாதங்களை புரிஞ்சுக்கிறதுக்கும் கண்டிப்பாக புரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு இது பிரச்சனைகள் தடைகள் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அது இன்றைய நாள் உங்களுக்கு படிப்படியாக விலகி உங்களுக்கு ஒரு மாற்றமான நாளாக கண்டிப்பாக அமையும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 9. சரிங்களா? இன்றைய நாளில் வந்து சந்திரன் வந்து உங்களுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறதுனால இந்த மாதிரியான சில ஒவ்வொரு விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது. அப்படியே பேசும்போது நீங்கள் செவ்வாய் நீங்கள் பேசும்போது கொஞ்சம் வாய் கடகடன்னு பேசிடாதீங்க, கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. ஏன்னா அதன் மூலியமாகவும் உங்களுக்கு பிரச்சனைகளும் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. சந்திரன் உங்கள் ராசியில் பயணிக்கிறதுனால கண்டிப்பாக அதனுடைய பலன்கள்ங்கிறது கொஞ்சம் மாற்றங்கள் இருக்கும். என்னதான் கொஞ்சம் மேன்மையான நாளாக இருந்தாலும் சிறு சிறு சஞ்சலங்கள் வந்து மறையும். அதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியான நிறம் வந்து பச்சை. சரிங்களா? புரிதல் மேம்படும் நாளாகவும் மனமாற்றம் உண்டான நாளாகவும் இன்றைய நாள் அமைகிறது. அதுபோக சின்ன சின்ன விஷயத்தில் நீங்கள் அனுசரித்து போகிறது இன்றைய நாளில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா நிறைய வீண் செலவுகள் வந்து உங்களுக்கு இருக்கும். அதை நீங்கள் ஏன் எதுக்குன்னு கேட்காம அப்படியே செலவு பண்ணிட்டு விட்டுறது நல்லது. இன்றைய நாளில் அதை குறித்து ஏதாவது ஒரு பேச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா அது மிகப்பெரிய சண்டையில் போய் முடிஞ்சிடும். அதனால் அதை செய்யாதீங்க. இன்றைய நாளில் வந்து கொஞ்சம் அதாவது நீங்கள் மற்றவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன் இந்த செலவு நடக்குது, ஏன் இந்த பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இல்லை அப்படின்னா புரியாமல் நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது மிகப்பெரிய ஒரு சண்டையில் கொண்டு விட்டுரும். சரிங்களா? அதனால் நீங்கள் யாராவது செலவு நடந்துச்சா பரவாயில்ல பரவாயில்ல நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டு போயிருங்க. அதுவும் ஒரு 2:30 மணிக்கு மேலே நீங்கள் உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. காலையில் நீங்கள் எதையுமே வந்து நீங்கள் வாயால் எதையும் தப்பு அது சரி அப்படின்னு டிசிஷன் பண்ணவே பண்ணாதீங்க. இன்றைய நாள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு விவாதத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கங்க. புரிதல் உண்டாகும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்கும். அதுபோக கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது இன்றைய நாளில். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியான நிறம் பச்சை. சரிங்களா? இன்று வந்து புரிதல் மேம்படும் நாளாகவும் மனமாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும் அமைகிறது. இன்றைய உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா 7 3. சரிங்களா? அடுத்து மிதுனம். மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியான நிறம் மஞ்சள். சரியா? மகிழ்ச்சிகரமான நாளாகவும் ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாகவும் புதிய அறிமுகங்கள் கிடைக்கும் நாளாகவும் இன்றைய நாளில் உங்களுக்கு அமைகிறது. இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய நபர்களை சந்திக்கிறது மூலியமாக உங்களுடைய மகிழ்ச்சி ரொம்ப ரொம்ப அதிகப்படுகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது போக அவங்கள் மூலியமாக உங்களுக்கு ஒரு சிறந்த ஒத்துழைப்பும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாகவே அமைகிறது. அதே மாதிரி இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் 4 5 அப்படிங்கிறது உங்களுடைய அதிர்ஷ்டமான எண். சரிங்களா? அடுத்து கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை. சரிங்களா? கடகத்துக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? இன்றைய நாள் ஆதாயம் அதிகரிக்கும் நாளாகவும் அதே மாதிரி தெளிவு பிறக்கும் நாளாகவும் மனமாற்றம் பிறக்கும் நாளாகவும் இன்றைய நாள் அமைகிறது. இன்றைய நாளில் உங்களுக்கு அற்புதமான சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி யாராட்டியாவது நீங்கள் குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இன்றைய நாளில். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 8. சரிங்களா? அடுத்து வந்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியா நிறம் வெண்ணிறம். சரிங்களா? வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் சிந்தித்து செயல்படும் நாளாகவும் அதுபோக அலைச்சல் அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. என்னங்க மூணு மூணு விதமாக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைக்கும். அப்படி கிடைக்கிறத நீங்கள் சிந்தித்து செயல்படவில்லை என்றால் அலைச்சல் தான் மிச்சமாகும். சரிங்களா? உங்கள் வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும் இன்றைய நாளில். இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு அலைச்சலில் கொண்டு விட்டுரும். அதைத்தான் நான் தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு. புரியுதுங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். நம்ம எங்கேயாச்சும் கொஞ்சம் ஏமாந்துட்டோம் அப்படின்னா நம்ம எப்பயுமே வந்து நம்முடைய கவனக்குறைவுங்கிறது நம்மளை கொண்டு பெரிய சிக்கலில் கொண்டு இழுத்து விட்ரும். சரிங்களா? அதனால தான் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைய நாள் கொஞ்சம் அனுசரித்து நடத்துங்க. ஒரு 2:30 3 மணி வரைக்கும் தான் அப்படி இருக்கும். சரிங்களா? ஏன்னா சந்திரன் வந்து கோச்சார சந்திரன் வந்து திரும்ப திரும்ப ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இடத்துக்கு பயணம் பண்ணிகிட்டே இருப்பார் இல்லையா? 2.25 நாளைக்கு ஒருக்க கோச்சார சந்திரன் பயணம் பண்ணுவார் ஒரு ராசிக்கு. சரிங்க? அப்படி பயணம் பண்ணும்போது நம்ம மாற்றங்கள் என்ன நடக்குமோ அதுதான் நடக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இன்றைக்கி சிம்மத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு. அதே மாதிரி உங்களுக்கு ராசியான எண் வந்து 8 3. சரிங்களா? அடுத்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியான நிறம் பழுப்பு நிறம். அதே மாதிரி இன்றைய நாள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. நீங்கள் வந்து நகை விஷயத்தில், பண விஷயத்தில், காசு விஷயத்தில், வண்டி ஓட்டுற விஷயத்தில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அப்படித்தான் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. சரிங்களா? சிந்தனைகள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. கொஞ்சம் நீங்கள் விழிப்புணர்வோடு இருங்க. உங்களுடைய காசை எதிலையும் போட்டு வீணாக்காதீங்க. அதே மாதிரி ரெண்டாவது விஷயம், வண்டி ஓட்டும் போது கொஞ்சம் கவனம் தேவை. சரிங்களா? கொஞ்சம் இன்னும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான கான்சன்ட்ரேஷன் தேவைப்படுகிறது. வேலையாகட்டும், வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனையாகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து தெளிவான ஒரு மனநிலை முடிவை எடுங்க. கொஞ்சம் குழப்பத்துக்கு ஆளாகிறாதீங்க. அந்த மாதிரி தான் நான் சொல்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 4 1. என்னடா இந்த அண்ணன் இப்படி சொல்கிறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. இது கோச்சாரத்தில் என்ன வருதோ அதுதான். கோச்சார சந்திரன் என்ன சொல்கிறாரோ அதுதான் நானும் சொல்ல போகிறேன், வேறு யாரும் சொல்லலை. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு துலாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா தெற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு, வாய்ப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும் பிரச்சனைகள் குறையும். ஓகே நண்பர்களே, எங்கேருந்து விட்டேன்னு தெரியல, அதுக்குள்ளே சின்ன டிஸ்டர்பன்ஸ். சரிங்களா? இப்போ நம்ம கண்ணிலேருந்தே வருவோமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் பழுப்பு நிறம், விழிப்புணர்வு உண்டாகும் நாளாகவும் சிந்தனைகள் அதிகரிக்கும் நாள். அதான் திரும்ப சொன்னேன் இல்லையா? இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக கண்டிப்பாக அமையும். உங்களுடைய ராசியான எண்ணம் பார்த்தீங்கன்னா 4 1. சரிங்க. அடுத்து வந்து துலாமுக்கு வந்துடுவோம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியான நிறம் இளம் சிவப்பு. சரிங்களா? வாய்ப்புகள் அதிகரிக்கும், வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் பிரச்சனைகள் குறையும் நாளாகவும் வரவுகள் அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. சரிங்களா? இன்றைய நாளில் உங்களுக்கு கையிருப்பு நீங்கள் அதை வச்சிருக்கிற காசு கொஞ்சம் அதிகரிக்கும், உங்களுடைய லாபம் அதிகரிக்கும். சரிங்களா? இன்றைய நாளில் ஒரு முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய வாய்ப்புகளை இன்றைக்கு மிஸ் பண்ணாமல் பயன்படுத்துறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு உள்ள நாளாக இன்றைய நாள் அமைகிறது. ஏன்னா அதுதான் கோச்சார சந்திரன் சொல்கிறார், இன்றைய நாள் உனக்கு அள்ளி கொடுக்குறேங்கிற மாதிரி சொல்கிறாரு. நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இது டெய்லி இப்படி இருக்குமான்னு டெய்லி இப்படி இருக்காது, மாறிட்டு தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அவர் கொடுக்குறப்ப நம்ம வாங்கிக்கலாம், தடுக்கிறப்ப வேண்டான்னு தடுக்கிறப்ப விட்டுறலாம். சரிங்களா? இன்றைய நாள் வந்து உங்களுக்கு 3 9ங்கிறது ராசியான என்ன இருக்குது. அடுத்து விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் மஞ்சள். சரிங்களா? ஆலோசனைகள் கிடைக்கும் நாளாகவும் ஒத்துழைப்புகள் உண்டாகும் நாளாகவும் அதே மாதிரி புரிதல் உண்டாகும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்ணுன்னு பார்த்தீங்கன்னா 7 1 7 5. சரிங்களா?
அதே மாதிரி வந்து இன்றைய நாளில் வந்து நீங்கள் அதுதான் கொஞ்சம் ஆலோசனைகள் உங்களுக்கு பெரிய பெரிய ஆளுங்க ஆலோசனை கேட்குறதும் ரொம்ப முக்கியம். ஒத்துழைப்பு அது அவங்க சொல்கிறபடி நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. கொஞ்சம் புரிதல் மேம்படுறதுக்கான நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. இன்றைய நாள் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியான நிறம் நீலம். சரிங்களா? குழப்பங்கள் நீங்கும் நாளாகவும் நெருக்கங்கள் அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. அதாவது இது வரைக்கும் யாரு கூட சண்டை போட்டுட்டு பிரிஞ்சு இருந்தீங்கன்னா இன்றைய நாளில் உங்களுக்கு சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது போக கொஞ்சம் மனமாற்றங்கள் இன்றைய நாளில் நடக்கும். இவங்க நம்ம தப்பாக புரிஞ்சிட்டோமோ, அவங்க தான் நம்ம இவ்வளோ நேரம் நம்ம தப்பாக தான் புரிஞ்சிருக்கிறோம், அவங்க வந்து கரெக்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்றைய நாள் அதன் மூலியமாக உங்களுக்கு சில மாற்றங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாள் வந்து உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு நீலம். சரிங்களா? உங்களுடைய ராசியான எண் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 8. சரிங்களா? அடுத்து மகரம். மகரத்தை வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து உங்களுக்கு தெற்கு. சரிங்களா? அதே மாதிரி ராசியான நிறம் மஞ்சள். புரிதல் அதிகரிக்கும் நாளாகவும் ஆர்வம் குறையும் நாளாகவும் இன்றைய நாள் உங்களுக்கு. அதே மாதிரி குழப்பங்கள் அதிகரிக்கும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. அதாவது நீங்கள் அதாவது இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது போக இன்றைய நாளில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. நீங்கள் எப்பயுமே சட்டு சட்டு முன்கோபம் பண்ணுறீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் வந்து 7 3. சரிங்களா? 7 3. இன்றைய நாள் கொஞ்சம் கவனமாகவும் உங்கள் ஆர்வம் ஏதாவது நீங்கள் ரொம்ப ஆர்வம் எப்பயுமே வந்து மகர ராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் ஆர்வம் அதிகமாக இருக்கும். டக்கு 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 செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு இதாக கம்மியாகும். பொதுவான ஒரு விதி. சரிங்களா? ஏன்னா அதில் வந்து அப்படி தான் சுறுசுறுப்புங்கிறது என்ன, மகர ராசிங்கிறது சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி இல்லையா? அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய மனநிலை, அதாவது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு காரகத்துவங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் மேசத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், மேசத்தில் வந்து இந்த அதிகார தோரணை அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அது போக வந்து உங்கள் கோபம்னா கோபம் பயங்கரமாக கோவப்படுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் மேசம் செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற கிரகங்கள் எல்லாமே பயங்கர கோபம். கோபம்னா அவங்களுடைய சொல்லவே வேணாம், அந்த மாதிரி ஒரு கோபம். அதே மாதிரி விருச்சகங்காரவங்களுக்கும் கோபம் வந்து அடக்கவே முடியாது. விருச்சக ராசிக்காரவங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா அவங்க அடங்கவே அடங்க மாட்டாங்க. கோபத்தை இன்னும் மேலே திமிரிட்டு மேலே போயிட்டே தான் இருப்பாங்க தவிர அவங்க கீழே வரவே மாட்டாங்க. சரிங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு காரகத்துவங்கள் இருக்குது. அந்த மாதிரி தான் மகர ராசிக்காரவங்க ஆர்வ கோளாறுக்காரவங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி அடுத்து கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க என்னென்னங்க கொஞ்சம் கௌரவத்தை பார்ப்பாங்க. கும்பத்துக்காரவங்க கொஞ்சம் கௌரவமாக இருக்கணும், கொஞ்சம் போகிற இடத்துல கொஞ்சம் மரியாதை, மாலை மரியாதை அந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு காரகத்துவங்கள் அது வர அது அப்படியே தான் நடக்குமே தவிர மாறவே மாறாது. சரிங்களா? ஏன்னா அந்த கிரகத்தினுடைய அதிபதினு ஒருத்தவங்க இருப்பாங்க. அந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு இருக்கும். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த அந்த மல்டிப்ளிகேஷனை மாற்றிட்டே போயிட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து இப்போ ராகு வந்து எங்கே உட்கார்றாருன்னு பாருங்கள். நீங்கள் நம்மளுடைய ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்கிறாரோ அதை என்ன பண்ணுவார்னா, ஒரு பூத கண்ணாடி மாதிரி. இப்போ நீங்கள் உங்களுக்கு 1 ரூபா கொடுக்கணும்னு நினைக்கிற இடத்துல அவர் வந்து உட்காந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அது 2 ரூபாய் மாற்றி கொடுப்பாரு. ஆனால் பிடுங்குறது 4 ரூபாய் பிடுங்கிடுவார் திரும்ப. புரியுதுங்களா? அது மாதிரியான கேரக்டர் இருக்குது ராகு பகவான். சரிங்களா? அது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு காரகத்துவங்கள் அங்கே இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி கும்பம். சரி, நம்ம அதை பேசிட்டு இருந்தால் கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மேற்கு, ராசியான நிறம் சிவப்பு. சரிங்களா? அதே மாதிரி அனுகூலங்கள் உண்டாகும் நாளாகவும் விவாதங்களை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுபோக கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா வந்து நம்ம கொடுக்குற வாய் வார்த்தை கொடுக்குறது நமக்கு பெரிய பிரச்சனையாக மாறுது. அதுங்கிற மாதிரி நீங்கள் யார்ட்டையும் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா நம்ம டோட்டல் வாயை கம்மி பண்ணிட்டாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் உண்டாகாது. சரிங்களா? அதை நீங்கள் தயவுசெய்து செய்யாதீங்க. இன்றைய நாளில் நமக்கு நம்ம கொஞ்சம் பெரிய ஆள் அப்படிங்கிற நினப்பு நமக்குள்ளே இருந்தால் மட்டும் போதும். அதை அடுத்தவங்களுக்கு தெரியப்படுத்த வேண்டாம். தெரியப்படுத்தணும்னா இன்றைய நாளில் ஒரு குழப்பமும் பிரச்சனைகளும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம பெரிய ஆளுன்னு நமக்கு தெரிஞ்சால் போதும், அதை எடுத்தவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொல்கிறதுனாலே நமக்கு ஒரு பிரச்சனை வந்துடும். சரிங்களா? அதனால் அதை நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. கும்பராசிக்காரங்களுக்கு இயல்பாகவே அப்படி தான் இருப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன். அதே மாதிரி இன்றைய வந்து உங்களுடைய அனுகூலமான நம்பர், அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் சிவப்பு. அதுபோக 9 6ங்கிறது உங்களுடைய அதிர்ஷ்டமான எண். சரிங்களா? நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் சொன்னது கரெக்டாக இருக்குங்க அப்படின்னு நான் சொல்ல கிடையாது. இந்த ஜாதகம், இந்த நட்சத்திரம் என்ன சொல்லுது, இந்த கிரகம் என்ன சொல்லுது, அதுதான் கரெக்டு. சரிங்க? இது நான் சொல்கிறது கிடையாது. இது நான் சொல்கிறேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இந்த ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் என்னன்னு இருக்குங்கிறதோ அதைத்தான் நான் சொல்கிறேனே தவிர இவங்க இப்படி தான் நடந்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு டெஃபினேஷன் வகுத்து வச்சுக்கிறாங்க. நாம் வகுத்து வைக்கல. முன்கூட்டியே இருக்கக்கூடிய அந்த ஆதி மனிதர்கள், யோகிகள், ரிஷிகள் அவங்கெல்லாம் வகுத்து வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ராசியும் இந்த மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க இதுக்குள்ளே பிறந்துட்டாங்கன்னா இந்த மாதிரியான குணநலங்கள் தான் இருக்கும் அப்படிங்கிறத யார் சொன்னார்? நாம முடிவு பண்ணல. இப்போ சிம்ம ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரவங்க என்ன பண்ணுவாங்க, எப்பயுமே அதிகாரம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. யார்கிட்டையும் படிஞ்சு போகணுங்கிற எண்ணமே இருக்காது அவங்களுக்கு. சிம்ம ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் யார்ட்டாவது படிஞ்சு போயிட்டாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். படிஞ்சே போக மாட்டாங்க. அவங்களுக்கு மேலே எவனா ஒருத்தன் சிம்மராசிக்காரங்க இருந்தால் அவங்களுக்கு கீழே வேணால் படிஞ்சு போவாங்களே தவிர இவங்க எந்த ராசிக்காரங்கள்ட்டையும் படிஞ்சு போக மாட்டாங்க. அது மாதிரியான ஒரு சரி, சரிங்களா? அதனால சொல்கிறேன். அதே மாதிரி அடுத்து மீனம். சரிங்க, மீனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? கையிருப்பு அதிகரிக்கும் நாளாகவும் புதிய இலக்குகளை நிர்ணயிக்கும் நாளாகவும் ஒத்துழைப்பு கிடைக்கும் நாளாகவும் இன்றைய நாள். அதாவது உங்களுடைய கையிருப்பு இன்றைய நாள் சேகரிக்கலாம், அதிகமாக இருக்கும். நீங்கள் அதை என்ன பண்ணுவீங்க, இன்னும் மல்டிப்ளிகேஷன் பண்ணணும் அப்படிங்கிறக்காக அதுக்கான முயற்சிகளை எடுப்பீங்க, அதுக்கான வேலைகளை செய்ய ஆரம்பிங்க. உங்களுக்கு உழைப்பு அதிகமாக போட வேண்டிய தேவைகள் இருக்கும். சரிங்களா?
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான ஒத்துழைப்புகள் உங்கள் குடும்பத்தாரும் சரி, உங்கள் உற்றார் உறவினர்களும் அதுக்கு உண்டான ஒத்துழைப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. சரிங்களா? இது வந்து நம்ம எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜாதகம் ஜோதிடர்கள் சொல்கிற மாதிரி இல்லாமல் நம்முடைய பாஷையில் நம்ம வந்து எந்த அளவுக்கு லோக்கல்லேருந்து வந்திருக்கோமோ அந்த லோக்கல் பாஷையிலேயே நம்ம சொன்னால் தான் நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு புரியும் அப்படிங்கிறக்காக நமக்கும் புரியும். நம்ம சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் இல்லை, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஜாதகம் போய் பேசுகிறவங்களும் 4ஆம் இடம் 5ஆம் இடம் 6ஆம் இடங்கிறாங்க, ஒன்றுமே புரியலைங்க அப்படிம்பாங்க. ஆனால் அதெல்லாம் நமக்கு தேவையும் இல்லை. இதில் என்ன பலன்கள், இதனால் நமக்கு என்ன நடக்க போகுது, என்ன பலன்கள் இருக்க போகுது, அவ்வளோதான். ஏன்னா நான் அந்த இடத்துலேருந்து வந்திருக்கேன், ஜோதிடராக இல்லாமல் நம்ம அந்த இடத்துலேருந்து வந்திருக்கிறோம். அப்போ நாம் என்ன தோணுன்னா, நமக்கு என்ன புரியுமோ அதை தான் நம்ம சொல்ல முடியும். நமக்கு நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு என்ன புரியுமோ அதை மாதிரி தான் நான் சொல்ல முடியும். சும்மா நான் பாட்டுக்கு 4ஆம் இடத்துல இருக்குது, 5ஆம் இடத்துல இருக்காருங்க, ராகு அங்கே இங்கே உட்காந்துருக்காருங்க, அதனால் இப்படிங்க அப்படின்னு சொல்லக்கூடாது, தப்பு அது. அதை விட்டுட்டு இன்றைய நாளில் என்ன மாதிரி உங்களுக்கு இருக்கும், இதுலேருந்து எப்படி தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே ஈஸியாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாள் வந்து உங்களுக்கு அற்புதமான நாளாக கண்டிப்பாக அமையும். ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடுத்தடுத்த நாட்களில் உங்களுக்கு இன்னமும் வந்து என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள், ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் ஜெயிக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக அதையும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு சொல்கிறோம். இதெல்லாம் முழுக்க முழுக்க ஜோதிடம் வந்து இது பெரிய ஆளுங்க படிச்சுட்டு சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் இருந்து இப்போ வந்து நம்மளை மாதிரி ஆட்களும் இந்த மாதிரி ஜோதிடம் படிச்சுட்டு நமக்கு எளிய முறையில் சொல்லி புரிய வைக்கிறதுக்கும் நிறைய ஆட்கள் வந்திருக்கிறாங்க. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு ஒரு அருமையான நாள் நல்ல நாளாக அமையும்.